Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். waqf திருத்த சட்ட மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டப்போ எதிர்க்கட்சிகளினுடைய கடுமையான எதிர்ப்புனால நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அது அனுப்பப்பட்டது. கூட்டுக்குழு இப்போ அந்த மசோதாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சொன்ன எந்த திருத்தத்தையுமே ஏற்றுக்கொள்ளாமல் பாஜக உறுப்பினர்கள், பாஜக கூட்டணி உறுப்பினர்கள் கொடுத்த திருத்தத்தை மட்டும் ஏற்றுக்கிட்டு அந்த மசோதா வந்து கூட்டுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. இந்த மசோதா நிறைவேற்றப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்புகளும் வந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது தொடர்பாக பேசுறதுக்காக திமுகவினுடைய வழக்கறிஞர் Saravanan நம்முடைய இணைஞ்சிருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த மசோதா அமல்படுத்தப்பட்டப்போ அறிமுக நிலையிலேயே வந்து எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்தாங்க. காங்கிரஸ், திமுக எல்லா எதிர்க்கட்சிகளுமே நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து பேசினாங்க. எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கைக்கு அப்புறம் தான் இது வந்து கூட்டுக்குழுவுக்கே அனுப்பப்பட்டது. இது கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டதே வந்து எதிர்க்கட்சியில் அவங்களுடைய சாதனையாக தான் கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 2024 தேர்தலுக்கு முன்னாடி எல்லா மசோதாக்களையும் எல்லா சட்டங்களையும் நிறைவேற்றிக்கிட்டு இருந்த அவங்களுடைய போக்கு நிறைவேற்றிக்கிட்டு இருந்த பாஜகவுக்கு நாங்கள் ஒரு கடிவாளம் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம், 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 ம். ம், ம். ம், ம்.
ஆனால் இப்போ கூட்டுக்குழு அந்த இதுக்கு பிறகு கூட்டுக்குழு நிறைய பிரச்சனைகள் வந்தது. எதிர்க்கட்சி எம்பிக்கள் வந்து அந்த நடவடிக்கைகள்ல இருந்து ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து கூட்டுக்குழு ஏற்றிருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னா, அது மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டப்போ இருந்ததை விட ஒரு மோசமான வடிவத்தில் அந்த மசோதா வந்து இப்போ மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது.
ம், ம், ம்.
எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த பாஜக வந்து எப்படியாவது இஸ்லாமிய வெறுப்பை மீண்டும் மீண்டும் விதைத்து அதை வந்து தேர்தலிலே அறுவடை செய்யலாமா அப்படின்ற அந்த நோக்கில் தான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே வருகிறார்கள். இப்போ வந்து டெல்லி தேர்தல் வரப்போகிறது. அதற்கு முன்னால் வந்து இந்த waqf சட்டத்தை எப்படியாவது வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து விட வேண்டும். இதை வந்து சட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள், இது வந்து எப்படி சட்டவிரோதமாக இருக்கிறதுன்னு பேசக்கூடியவர்கள் எல்லாரையும் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி சித்தரிக்கக்கூடிய அந்த முயற்சியில் பாஜக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இது டெல்லி தேர்தலை முன்வைத்து தான் இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ. ராசா அவர்கள் வந்து தொடர்ந்து எப்படி இவர்கள் வந்து இந்த கூட்டுக்குழுவிலேயே வந்து சரியான விதிமுறைகளை வந்து பின்பற்ற மாட்டேன் என்கிறார்கள். எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர்ஸ்லாம் தேர் கிவிங் அ கோபை அண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து அப்படியே வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இரண்டு முக்கியமான விஷயங்களை வந்து அண்ணன் ராசா அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்காரு. முதலாவதாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, வக்ஃபுங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை இந்த சட்டத்தை திருத்தத்தின் மூலமாக அரசே எடுத்துக்கொள்ள முனைகிறது, இதற்காக தான் இவ்வளோ பிரயத்தனப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி நரசிம்மராவ் ஆட்சி காலத்திலையும் திரு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலையும் இந்த waqf சட்டத்தில் வந்து திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த waqf சட்டம் வந்து சரியான முறையில் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த அமெண்ட்மெண்ட்ஸ், இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படின்னா, இந்த நரசிம்மராவ் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அமெண்ட்மெண்ட்ஸையும் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அமெண்ட்மெண்ட்ஸை எல்லாத்தையுமே நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில், அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வகையில் தான் இவர்கள் வந்து எல்லா வகையான புதிய ஷரத்துகளையும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். ஸோ எப்படியாவது I think ஒரு ரயில் ரோ இது பண்ணிவிட்டு அடுத்து வந்து எப்படியாவது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதை நிறைவேற்றிவிட்டு டெல்லி தேர்தலை வந்து சந்திக்க வேண்டும் என்பது பாஜகவுடைய கனவாக இருக்கிறது. அந்த ஜேபிசியுடைய தலைவரும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். ஜேபிசியை வந்து கான்ஸ்டியூட் பண்ண நம்முடைய சபாநாயகருக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸை கொடுத்துடுச்சு. தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி கடிதங்கள் மூலமாகவும் பொதுவெளியின் மூலமாகவும் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஆனாலும் சபாநாயகர் இந்த விஷயத்தில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. எவ்வளவு மோசமாக செயல்படுறாங்க அப்படின்னா யாருமே இல்லை. அதாவது நாளைக்கு மீட்டிங்னா இன்றைக்கி கூப்பிடுறது, இல்லை விடுமுறை நாட்களில் கூப்பிடுறது, கோரமே இல்லாமல் இத்தனை பேர் வந்தால் போதும்னு சொல்லி கூப்பிடுறதுன்னு சொல்லி தொடர்ந்து they made a mockery of this. So இது எல்லாமே பொதுவெளியில் இருக்குது. இதையும் மீறி பாஜக வந்து அந்த waqf சட்டத்தை தாக்கல் செய்யும் அப்படின்னா நீதிமன்றத்தை நாட தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆராசா சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நான் தொடக்கத்திலே குறிப்பிட்ட மாதிரி மக்களவையில் பாஜக அறிமுகப்படுத்தின மசோதாவை விட நீங்கள் எதையெல்லாம் குறிப்பிட்டு அதை எதிர்த்தீங்களோ அந்த ஷரத்துக்கள்லாம் வந்து இன்னும் மோசமாக இருக்கு.
ம் ம் ம்
waqf போர்டில் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் 2 பேர் இருக்கிறதுக்கு வழிவகுத்து பாஜக வந்து மக்களவையில் அந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க.
ம் ம் ம்
இப்போ கூட்டுக்குழுவுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை 4 அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு.
ம் ம்
ஸோ இதை நீங்கள் பாஜக அறிமுக நிலையிலேயே வந்து இதை எதிர்க்காம இருந்திருந்தா கூட இந்த சட்டம் வந்து வீரியம் குறைந்த சட்டமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இப்போ உருவாகிருக்கு.
இல்லை இல்லை, இது அப்படி எடுத்துக்கவே முடியாது. தலைக்கு மேலே போச்சு அப்படின்னா அப்புறம் ஜான் என்ன மூலம் என்ன? நீங்கள் வந்து அவர்களுடைய இதை வந்து டோட்டலாக வந்து அவர்களை வந்து சிறுமைப்படுத்த வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் அதற்கான முயற்சிகளை அதை விடமாட்டோம். ஒரு ஜனநாயக நாட்டில் இப்போ ஒரு அதாவது ப்ராப்பர்ட்டி அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டியோடைய டிரான்ஸ்ஃபரோ இல்லை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஒரு டிஸ்பியூட் வருதுன்னா அதை வந்து யார் தீர்மானிக்க வேண்டும் அப்படின்னா நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். இவங்க என்ன சொல்கிறாங்க? கலெக்டர் வந்து டிசைட் பண்ணணும். Executive has no role to decide a title dispute. அதை நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவை வச்சு ஜுடிஷியரியை காலி பண்ணிவிடுவாங்க. Judiciary will become clueless. So அந்த அடிப்படையில் தான் இதை எதிர்க்கிறோம். தொடர்ந்து இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறது பாஜகனா, பொதுவெளியில் waqf வந்து எப்படி ஆக்கிரமிப்புகள் செய்திருக்கிறது உங்களுக்கு தெரியுமா, இந்த கோயிலை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னு பொய்யான தகவல்களை வேண்டுமென்றே பரப்பி மக்கள் மத்தியில் ஒரு இதை வந்து உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு கிலியை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் ஆ. ராசா அவர்கள் ஒவ்வொரு முறையும் தெளிவாக என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத பொதுவெளியில் பதிவிட்டு கொண்டே வருகிறார். திமுகவுடைய தலைவரும் வந்து இதை வந்து விடமாட்டோம், இப்படிப்பட்ட ஒரு இதை வந்து விடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு இதை வந்து முன்வைத்திருக்கிறார். ஸோ என்ன இதை அடுத்த கட்டத்திற்கு எப்படி இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்றத வந்து திமுக கண்டிப்பாக செய்யும்.
ஒரு கடைசி கேள்வி. 2014 பாஜக ஆட்சி, நரேந்திர மோடியின் ஆட்சி மத்தியில் அமைஞ்சதுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களை நீதிமன்றம் வந்து நல் அண்ட் வாய்டுன்னு சொன்னது வந்து ரொம்ப குறைவான சட்டங்கள் தான். நீதிமன்றங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த கொலீஜியமை மாற்றி இவங்க ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க, அது நல் அண்ட் வாய்டுன்னு சொல்லப்படும். அதுக்கு பிறகு நம்ம தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அந்த இதில் வந்து ஒரு அரசினுடைய முடிவுக்கு மாறா தீர்ப்பு வந்தது. அதை தாண்டி எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்த 370 அபாலிஷன் ஆகட்டும், EWS ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீதிமன்றத்திலையுமே வந்து பாஜக அரசினுடைய முடிவு சரின்னு தான் சொல்லப்பட்டது. இந்த இது மட்டும் நீதிமன்றத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது நீதிமன்றத்தில் வந்து நம்ம வந்து எதற்காக நம்ம நீதிமன்றத்தை நாடுகிறோம் அப்படின்னா, நம்முடைய உரிமைகள் பாதிக்கப்படுகிறது, எங்களுக்கு வந்து ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது அப்படின்னும் பொழுது நீதிமன்றத்தை நாடுகிறோம். இதை பொறுத்தவரை இப்போ இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சட்டத்தை பொறுத்தவரை இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாம் நம்முடைய அடிப்படை அரசியல் உரிமைகளுக்கே எதிரானது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்கிறது. Judiciary is the last resort for the common man. இப்போடைய எதிர்கட்சிகளுக்கும் அதுதான் வந்து அஸ் அ லாஸ்ட் ரிசார்ட்டாக இருந்து வருகிறது. ஸோ அந்த அடிப்படையில் எங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு முன்னால் எப்படி இருந்ததுன்றதை விட இப்போது இந்த சட்ட சரத்துகள் வந்து மிக மிக கொடுமையான மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் வந்து நம்முடைய அந்த ஜனநாயக அமைப்பை வந்து குலைக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்ததாக இருக்கிறது. நம்ம செக்யுலரிசம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரியாம்பலில் இருக்குது. அந்த செக்யுலரிசத்திற்கே வந்து வேட்டு வைக்கக்கூடிய விஷயங்களை வந்து இவர்கள் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. கண்டிப்பாக இதில் வந்து தலையிட்டு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் அதுக்குள்ளே ப்ரிசியூம் பண்ணிக்கிட்டீங்க, இது வந்து நீதிமன்றத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரிசியூம் பண்ணுறீங்க. அது அது நடக்கக்கூடாது என்று விழைகிறோம். பட் பாஜக என்ன செய்கிறதுன்றதை பார்ப்போம்.